السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على المرسلين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் எல்லாம் ரமலானுடைய ஆக கடைசியில் இருக்கிறோம் என்பது நம் அனைவர்களுக்கும் தெரிந்த விஷயம். இன்ஷா அல்லாஹ் இந்த தொடர் பயான் இன்றோடு கடைசி தினமாக இருக்கும். இந்த நேரத்தில் ஆரம்பத்திலிருந்து நாம் சொல்லிக்கொண்டு வந்த குர்ஆனை பற்றிய விஷயத்தில் கடைசியாக அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தையும் அதற்கடுத்தது இன்னொரு விஷயத்தையும் சொல்லி முடித்ததற்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் ஹஸ்ரத் உங்களுக்கு நசீஹத் செய்வார்கள். அதற்கு பின்னால் உங்களுடைய பரிசுகளும் உங்களுடைய கேள்வித்தாள்களும் அதற்கான பதில்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கப்படும். அல்லாஹு தாலா ஆரம்பமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கப் போகின்றேன் என்று வானவர்களிடத்தில் சொல்லும்போது வானவர்கள் அதை அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க அப்படின்ற செய்தி நம் அத்தனை நபர்களுக்கும் தெரியும். இப்போ அல்லாஹு தாலா வானவர்களிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறான், நீங்கள் அறியாததை நான் அறிந்திருக்கிறேன் என்று மாத்திரம் அல்லாஹு தாலா சொல்லி முடிக்கின்றான். ஆனால் எந்த விஷயத்தை கொண்டு அல்லாஹு தாலா மனிதர்களை ஜின்களை காட்டிலும் வித்தியாசப்படுத்தியிருக்கின்றான் என்பதை எந்த மனிதரும் சிந்திப்பது இல்லை என்பதுதான் வருத்தமான ஒரு செய்தி. அதைத்தான் இந்த மாதம் முழுக்க நாம் படித்திருக்கின்றோம். வானவர்களிடத்தில் அல்லாஹு தாலா நான் ஒரு ஹலீஃபாவை மனிதரை படைக்கப் போகின்றேன் என்று சொன்ன நேரத்தில் யார் இந்த உலகத்தில் ஏற்கனவே கூச்சல் குழப்பம் செய்து கொண்டு ஃபித்னா ஃபசாது செய்து கொண்டு ஒருவரை ஒருவர் கொலை செய்து கொண்டு தெரிந்தார்களே அவர்களையா என்று வானவர்கள் கேட்கிறார்கள். ஏனென்றால் ஜின்களை அவர்கள் பார்த்திருக்கிறார்கள், ஜின்கள் அவைகள் அப்படித்தான் இந்த உலகத்தில் வாழ்ந்தது. அப்போ அல்லாஹு தாலா சொல்லி காமிக்கிறான், இவர்கள் அவர்களை போன்றவர்கள் அல்ல, இது வேறு மாதிரியான படைப்பு என்று அல்லாஹு தாலா சொல்றான். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததற்கு பின்னால் வானவர்கள் பார்க்கிறாங்க. இப்போ அல்லாஹு தாலா பாருங்க, ஜின்கள் எப்படி இருந்தாங்க, நெருப்பால படைச்சேன், நான் இப்போ மண்ணினால படைச்சிருக்கிறேன். ஜின்களுடைய கண்ணு எப்படி இருந்தது, இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய கண்ணு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா?
பெண்கள் பேசாமல் இருந்தால் தான் பேசுவாங்க கேட்குன்னு சொல்லுவாங்க. ஸ்பீக்கர்லாம் கரெக்டாக தான் இருக்குது.
பெண்கள் தரப்பில் நிசப்தமாக தயவு செய்து கொஞ்சம் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சிலருக்கு பயான் பிடிக்காமல் இருக்கலாம், ஆனால் கேட்பதற்கென்று சில பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தயவு செஞ்சு டிஸ்டர்ப் இல்லாமல் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்குங்க. அப்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய கண்களை பார்த்தீங்களா? இவருடைய கண்கள் எப்படி இருக்கு? நீங்க பார்த்த ஜின்னுடைய கண்கள் எப்படி இருந்தது? ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய கை எப்படி இருக்கு? நீங்க பார்த்த ஜின்னுடைய கை எப்படி இருக்கு? இப்படியே அல்லாஹ் தஆலா வித்தியாசம் காமிச்சான். வேறு படைப்பு வேறு மாதிரி, நீங்கள் அறியாததை நான் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொன்னதில் வித்தியாசப்படுத்தி காட்டியது எது? எதை கொண்டு அல்லாஹு தாலா மனிதர்களை வித்தியாசப்படுத்தினான்? எதை கொண்டு அல்லாஹு தாலா வித்தியாசப்படுத்தி வேறுபடுத்தி மனிதர்கள் அவர்கள் இவர்களை போன்றவர்கள் இல்லை, இவர்கள் சிறந்தவர்கள் என்று எதை கொண்டு அல்லாஹு தாலா வித்தியாசப்படுத்தினான் என்பதை நீங்கள் அதே சூறாவில் அதே இடத்தில் அதை தொடர்ந்து வரக்கூடிய வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சில பொருட்களுடைய பெயர்களை அல்லாஹு தாலா கற்றுக் கொடுத்தான். வானவர்களுக்கு மத்தியில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து அந்த பொருள்களுடைய பெயர்களை சொல்ல சொன்னான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெயர்களை சொன்னார்கள். இதன் மூலமே அல்லாஹு தாலா சொல்லி முடித்ததும் சொன்னான், நான் அப்போதே சொன்னேனா இல்லையா? கால இன்னி அஅலமு மா லா தஅலமூன், நீங்கள் அறியாததை நான் அறிந்திருக்கிறேன் என்று அல்லாஹு தாலா சொல்லியதை இந்த இல்மை வைத்துத்தான் அல்லாஹு தாலா மனிதர்களை வெகுவாக வித்தியாசப்படுத்தியிருக்கின்றான் என்ற இந்த விஷயத்தை தயவு செய்து நாம் உள்வாங்க வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளவு கல்வியை நாம் கற்க முடியுமோ கற்க வேண்டும். இந்த கல்வியை கற்பதினால் மனிதர் பண்பட முடியும், அல்லாஹ்விடத்திலே நெருங்க முடியும் என்பதை மாத்திரம்தான் இந்த கல்வியை கொண்டு அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய முதல் விஷயம். பின்பு ஒரு மனிதர் மௌத்தானதற்கு பின்னால் கொண்டுட்டு போய் கபர்ல வச்சதுக்கு பின்னாடி மன் ரப்புக மா தீனுக மன் நபியுக என்ற கேள்விக்கு ஒருவர் பதில் சொல்லிவிட்டால் அவரிடத்தில் வானவர் மீண்டும் கேட்பார், இந்த கல்வியை நீங்கள் எங்கிருந்து எடுத்தீர்கள், எங்கிருந்து நீங்கள் படித்தீர்கள் என்று வானவர்கள் கேட்கும்போது அவர் பதில் சொல்வார், நான் குர்ஆனிலிருந்து நான் படித்தேன் என்று அவர் பதில் சொல்வார். ஒருவேளை இந்த மூன்று கேள்விகளுக்கும் அவர் பதில் சொல்ல முடியாமல் போயிட்டார் அப்படின்னா அப்போ வானவர்கள் சொல்வார்கள், நீ படிக்கவும் இல்லை, படிப்பதற்காக முயற்சி செய்யவும் இல்லை என்று சொல்லி அவருக்கு வேதனை செய்யப்படும் என்பது ஆரம்பத்திலும் கல்வியை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். ஒருவர் வஃபாத்தாகி கபருக்குள் சென்றதற்கு பின்னாலும் இதே குர்ஆனுடைய இல்மை பற்றித்தான் அல்லாஹு தாலா பேசுகின்றான். எனவே இதன் பக்கம்தான் இந்த மாதம் முழுக்க நாம் விரைந்திருக்கின்றோம். எனவே நீங்கள் தேடிய தேடலில் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பல விஷயங்கள் புதியதாக கண்டுபிடித்திருக்கலாம், நீங்கள் படித்திருக்கலாம். அல்லது சில நேரங்களில் ஒரு மாசத்துக்கு முன்னாடி காணாம போன, வீட்டிலேயே காணாம போன பொருள் வேற ஒரு பொருளை தேடும் போது இது எத்தனை நாளா நான் தேடிக்கிட்டு இருந்தேன், இப்போ கிடைக்குது பார் அப்படின்னு சொல்லி கிடைச்சத மாதிரி நீங்க எத்தனையோ நாட்களாக இருந்த சந்தேகங்கள் இந்த ரமலான் மாதத்தில் நீங்கள் வேறு எதுக்கோ தேடக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு விடை இந்த நாட்களில் கிடைத்திருக்கலாம். குறைகள் எதுவாக இருந்தாலும் அது என்னை சேர்ந்தது, நிறைகள் எதுவாக இருந்தாலும் அது அல்லாஹ்வை சார்ந்தது. அல்லாஹு தாலாவுக்கு அதிகம் அதிகமாக நன்றி செலுத்துங்கள். ரமலான் மாதம் முடியும், ஆனால் தௌபாவின் வாசல் உங்களுக்கு திறந்துதான் இருக்கிறது. ரமலான் மாதம் முடியும், ஆனால் குர்ஆன் உங்களுடைய கையில் தான் இருக்க போகின்றது. குர்ஆனுக்கும் நமக்குமான தொடர்பு வெறும் ரமலானில் மட்டும் இல்லை. குர்ஆனுக்கும் நமக்குமான தொடர்பு ரமலானில் ஏதோ புரட்டினோம் எடுத்தோம் என்பது மாத்திரமல்ல. வாழ்நாள் முழுக்க ஒரு நாளையில் ஒரு மணி நேரத்தை நீங்கள் ஒதுக்கி வைத்து விடுங்கள் உங்களுடைய வாழ்க்கையில். இது அல்லாஹ்வுடைய கலாமை புரட்டுவதற்கான நேரம், இது அல்லாஹ்வுடைய கலாமை ஓதுவதற்கான நேரம். இந்த நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் என்னுடைய மொபைலோடோ என்னுடைய குடும்பத்தார்களோடோ எதுவும் இல்லை, இது அல்லாஹ்வுடைய வார்த்தையோடு தொடர்பு நான் படுத்தக்கூடிய நேரம் என்று ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் உங்களுடைய நேரத்தை தயவு செய்து குர்ஆனோடு நீங்கள் கொடுங்கள். இந்த உலகத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய கல்விகளிலேயே ஆக சிறந்த கல்வியை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் குர்ஆனிலிருந்து தினம் தினம் புதிய புதிய கல்விகளை அல்லாஹு தஆலா உங்களுக்கு அவன் புறத்திலிருந்து வழங்கிக் கொண்டே இருப்பான். அதே போன்று தௌபா செய்வதற்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்கிறது. குறிப்பிட்ட சில நாட்கள், குறிப்பிட்ட சில நேரங்கள் தான் ரமலானுடைய கடைசி நேரம். இது ஆக சிறந்த நேரம். தௌபாவை அதிகம் அதிகமாக விரைவுபடுத்துங்கள். அதே போன்று உங்களுடைய சதக்காக்களை வீரியப்படுத்துங்கள். எவ்வளவு முடியுமோ உங்களுடைய சதக்காவை அதிகப்படுத்துங்கள். அதே போன்று அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்வது எவ்வளவு முக்கியமோ, எப்படி அல்லாஹ்விடத்தில் நாம் கண்ணீரை சிந்துவோமோ, அதே போன்று அடியார்களிடத்தில் யாரிடத்தில் யார் மன்னிப்பை கேட்க வேண்டுமோ கேட்டுவிட்டு உங்களுடைய மனதை இலகுவாக்கிக் கொள்ளுங்கள். இரண்டு விஷயத்தில் உங்களுடைய மனது லேசாகிவிடும். ஒன்று, பிறரிடத்தில் நீங்கள் மன்னிப்பை கேட்டு பேசிவிடுவது. இன்னொன்று, உங்களுக்கு யாரேனும் ஏதேனும் செய்திருந்தால் அவரை நீங்கள் மன்னித்து விடுவது. இந்த ரெண்டுத்தையும் நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னாக்கா இரவு நேரத்தில் நிம்மதியாக நீங்கள் தூங்குவீர்கள். எந்த பிரச்சனையும் இருக்காது. யாரோடும் பகை உணர்வு வேண்டாம், யாரோடும் பிரச்சனைகள் வேண்டாம். குடும்ப உறவினர்கள், பெற்றோர்கள், பிள்ளைகள், இந்த ரமலான் மாதம் முடிய போகின்றது, அல்லாஹ்விடத்தில் எப்படி தௌபா செய்து என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று விரும்புவீர்களோ, அதே போன்றுதான் அடியார்களுடைய விஷயத்திலும் நாளை மறுமை நாளையில் அநீதம் இழைத்தவர்கள் வந்து நிற்பார்கள், நாம் தேவையில்லாமல் பேசியவர்கள் வந்து நிற்பார்கள், நாம் திட்டியவர்கள், நாம் யாரை பற்றி புறம் பேசிவிட்டோமோ, இது எல்லா விஷயமும் நாளை மறுமை நாளில் சமன் செய்யப்படும். அந்த நேரத்தில் நாம் வருத்தப்பட்டு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. கை சேதப்பட்டோ வருத்தப்பட்டோ நன்மைகளை இழந்து நிற்கப் போகின்றோம். இப்படிப்பட்ட நேரத்திற்கு முன்னால் இந்த நேரத்தை பொக்கிஷமாக கருதி கொண்டு ஒரு பக்கம் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்வதுடனே அதே போன்று பெற்றோர்கள், பிள்ளைகள், உறவுகள், யார் யாரிடத்தில் பேசாமல் இருக்கின்றோமோ இந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈகோ, கள்ளம், கபடம், கசப்புக்கள் எல்லாவற்றையும் கலந்துவிட்டு மனதார பேசுங்கள், அவர்களுக்காக துஆ செய்யுங்கள், அவர்களிடத்தில் உங்களுக்காக துஆ செய்ய சொல்லி கேளுங்கள். அல்லாஹ் அடியார்களுடைய விஷயத்தில் அடியார்கள் மன்னிக்கும் வரைக்கும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்பதை நாம் அத்தனை நபர்களும் அறிந்து உணர்ந்துதான் வைத்திருக்கிறோம். எனவே அதற்கான நேரமும் இதுதான். இப்படிப்பட்ட விஷயத்தை பொக்கிஷமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா இந்த ரமலானில் நாம் என்னென்ன அமல்களை செய்தோமோ, எத்தனை நோன்புகளை வைத்தோமோ, எவ்வளவு சதக்காவை செய்தோமோ, எவ்வளவு குர்ஆனை ஓதினோமோ, இதனுடைய எல்லா விதமான நன்மையும் பூரணமாக அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள் புரிவானாக. ஒருவேளை நாம் செய்யக்கூடிய இந்த நன்மையான அமல்களில் நமக்கு தெரியாமல் தவறுகள் நாம் செய்திருப்போம், நாம் குறை வைத்திருப்போம், நம்முடைய தக்வாவிலும் ஈமானிலும் பலவீனம் ஏற்பட்டிருக்கும். இவை எல்லாவற்றையும் அல்லாஹு தஆலா மன்னித்து பூரணமான நன்மை அல்லாஹு தஆலா நமக்கு தந்துருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நான் பேசக்கூடிய என்னுடைய பேச்சில் ஏதேனும் என்னுடைய பேச்சுக்கள் உங்களுடைய மனதை புண்படுத்தி இருந்தாலோ, அல்லது தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தாலோ, அல்லது உங்களுடைய கசப்பான ஒரு உணர்வை தூண்டி இருந்தாலோ அல்லாஹுக்காக அதை மனம் பொறுத்துக் கொள்ளுங்கள். எனக்கும் யாரின் மீதும் எந்த விதமான கசப்பும் இல்லை, என் மீதும் யாருக்கும் எந்த விதமான கசப்பும் இல்லாமல் இருங்கள். நாளைய தினம், நாளை ரமலானுக்கு பின்னால் யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் வஃபாத்தாகலாம். என் முன்னால் இருக்கக்கூடிய யார் வஃபாத்தானாலும் உங்களுடைய கபருக்கு கண்டிப்பாக நான் வருவேன். அதே போன்று நான் வஃபாத்தாகிவிட்டால் என்னுடைய ஜனாசாவில் நீங்களும் கலந்து கொண்டு நீங்களும் என்னுடைய கபருக்கு வந்து எனக்காக துஆ செய்யக்கூடிய இதே உறவை நான் எப்போதும் எதிர்பார்க்கின்றேன். அல்லாஹு தாலா நம்முடைய இந்த அமல்களை பூரணமாக ஏற்றுக்கொள்வானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தில்லாஹ். وأقول قولي هذا وأستغفر الله قولي ولكم. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على المرسلين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء.